மத்திய அரசு, மோடி அரசு, நடத்திடு நடத்திடு, ஜல்லிக்கட்டை நடத்திடு.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மோடி அரசு, நடத்திடு, பாரம்பரியம் காத்திடு, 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 தமிழரின் உரிமையை காத்திடு. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். வழங்கிடு, வழங்கிடு, டிஎன்டி வழங்கிடு. மத்திய அரசு, மாநில அரசு, வழங்கிடு, வழங்கிடு.
அதேபோல் தமிழகத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பயணத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக இந்த இயக்கம் இறுதி வரை போராடும் என்று கூறி மதுரை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நடத்திடு நடத்திடு, jallikattu நடத்திடு. மத்திய அரசு, மோடி அரசு, தடை செய், தடை செய், ரூபா நோட்டு கலாச்சாரத்தை தடை செய். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். டிஎன்டி சாதி சான்றிதழ் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. டிஎன்டி சாதி சான்றிதழ் வழங்கிடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஃபார்வர்ட் பிளாக்கின் ஆர்ப்பாட்டம்.
மற்றும் மதுரை மாநகர், மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் மாநில நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மத்திய மாநில அரசுகள்.
அதாவது தமிழர்களின் வீர விளையாட்டு, கலாச்சார விளையாட்டு, பண்பாடு விளையாட்டு, தெய்வங்களை வழிபடுகின்ற விளையாட்டான ஜல்லிக்கட்டை மத்திய அரசும் மாநில அரசும் உறுதியோடு வருகின்ற ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து நடத்தப்பட இருக்கின்றதை இந்த ஆண்டு மத்திய அரசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக நடத்தி காமிப்போம், நிச்சயமாக நடத்தி காமிப்போம் என்று அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசும் அதை கேட்டு வருகிறது. ஆனால் இதுவரை நடத்தப்பட, கடந்த ஆண்டு நடத்தப்படவில்லை. அதே ஒரு நிலை வரக்கூடாது. இந்த ஆண்டு தமிழர்களின் பண்பாட்டை காக்கின்ற வகையிலே அந்த ஜல்லிக்கட்டை மத்திய மாநில அரசுகள் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அகில இந்திய பார்வர்ட் பிளாக். மோடி அரசு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை கடந்த நவம்பர் எட்டாம் தேதி அறிவித்தார்கள், செல்லாது என்று அறிவித்தார்கள். ஆனால் நாங்கள் கேட்பதெல்லாம், ஃபார்வர்ட் பிளாக் கேட்பதெல்லாம், நீங்கள் தேர்தல் காலத்திலே கொடுத்த வாக்குறுதி என்ன? அயல் நாடுகளில் இருக்கின்ற பணத்தை, சுவிஸ் பேங்க் போன்ற இருக்கின்ற பணத்தை உடனடியாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்தியாவில் உள்ள பிரஜை ஒவ்வொருவருக்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் கணக்கில் போடுவேன் என்று சொன்னதை இரண்டரை ஆண்டு காலம் மறந்துவிட்டு, ஆனால் கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம், லஞ்சலை ஒழிக்கிறோம், ஊழலை ஒழிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இன்று ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் இன்றைய தினம் செல்லாது என்று அறிவித்துவிட்டு, ஆனால் மக்கள் எங்கு கூட்டம் கூடுகிறது, எங்கு பார்த்தாலும் ஏடிஎம் ஏடிஎம் முன்பு நிற்கிறார்கள், பேங்க் முன்பு நிற்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய பணத்தை அவர்களுடைய செக்கை எடுத்துக்கொண்டு சென்று வாங்க போனால் கிடைப்பதில்லை. மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு இந்த பண பிரச்சனையில் மக்களிடம் சர்வதாரமாக புழங்குகின்ற அளவிற்கு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று ஃபார்வர்ட் பிளாக் கேட்டுக்கொள்கிறது.